புலியூர் சரோஜாக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எங்கள் ஃபேமிலி. எப்படின்னா, நீங்கள் அம்பிகா ராதா ஸ்ட்ரீட் ஏஆர் தெருவு எடுத்தீங்கன்னா என்னோட வீடு இருக்கு இல்லையா, அதனோட லெஃப்ட் சைடு இருக்கிறது அவங்க வீடு தான். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் குடி வந்த ஃபேமிலிஸில் இவங்க தான் பக்கத்து. அவங்க பையன் சத்யன் ஒரு பையன் இருப்பான். ஒரு ஒரு குரூப் இருக்கும். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா என் ரெண்டு தம்பிங்களோட சத்யனோட சேர்ந்து ஒரு குரூப் அப்படியே சும்மா ஐயோ அவ்வளோ கலாட்டா பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஆல்மோஸ்ட் பசங்க எல்லாம் நம்ம வீட்லயே தான் இருந்தது. எப்படி சொல்றது, எனக்கு இன்னொரு ஃபேமிலி மாதிரி அவங்க எப்பவுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. என்னோட சகலகலா வல்லவன் படத்திலிருந்து ஆரம்பிச்ச ஒரு பயணம், ஒரு ரிலேஷன்ஷிப் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட வீட்டில் இருக்கிற ஒரு ஃபேமிலி மாதிரி. அதனால கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சத்யன் விஷயமா இருந்தாலும் சரி, ஸ்ரீனிவாச மாமா விஷயமா இருந்தாலும் சரி, அடிக்கடி மீட் பண்றது, பேசுறது, ஷூட்டிங்ல பார்க்கறது, அது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்ன மாதிரியான ஒரு லீகசியை கிரியேட் பண்ணி?
ஷீஸ் லைக் ஐயோ அது.